உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஐந்தாம் பாவக ரகசியங்கள் என்றால் என்ன? இது லக்னத்தை வைத்து பார்க்கக்கூடியது. நான் நிறைய வீடியோ லக்கணத்தை வச்சு போட்டிருக்கேன். ஏன்னா ராசி ஒன்றே உலகமாக இருந்த உங்களை எல்லாம் இப்பொழுது லக்னம் என்றால் என்ன என்று அறிய வைத்து ஜாதக ரீதியாக பலன்களை எவ்வாறு தீர்மானிக்கிறோம், அது எவ்வளவு துல்லியமாக நமக்கு நடக்கிறது, ஒன்று நடக்காமல் போகிறது. நடக்கிறது என்றால் அந்த பாவகத்தினுடைய தன்மைகள் நன்றாக இருக்க வேண்டும். நடக்கவில்லை என்றால் பாவகத்தன்மை கெட்டிருக்க வேண்டும். அப்படி கெட்டுவிட்டால் அதற்காக என்ன செய்வது? அந்த ஐந்தாம் பாவகத்தினுடைய தன்மைகளை நாம் மனதார கிரகித்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையிலே இப்ப ஐந்தாம் பாவகம் என்றால் என்ன? பூர்வ புண்ணியம். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஜோதிட சாஸ்திரத்துல பூர்வ புண்ணியம். பூர்வா என்றால் என்ன? முன் ஜென்மம் அல்லது முன்னோர்கள். ஒன்னாம் பாவகம் நம்ம தான், ஒன்பதாம் பாவகம் அப்பா, ஐந்தாம் பாவகம் பாட்டனார். பாட்டனார் அதாவது உத்தர காலாமிர்தம் அப்படிங்கிறதுல வந்து புஸ்தகத்துல பூர்வ காலாமிர்தம்னு ஒரு புக் இருக்கு. அது மாதிரி நம்மளுடைய பூர்வ புண்ணியம்ங்கிறது முற்பிறவி, முன் ஜென்மங்கள். அதே மாதிரி நம்மளுடைய கனவுகள், அடுத்தது காதல், விரும்புதல், மந்திர உபதேசம், நம்ம நிறைய கற்றுக்கொள்ளுதல், அதே மாதிரி நம்மளுடைய தாய் மாமனுடைய நிலைப்பாடுகள், அது பார்த்தீங்கன்னாக்கா வந்து குழந்தைகள், குழந்தைகள் எவ்வாறெல்லாம் பிறக்கும், குழந்தைகளால் நமக்கு மேன்மையா அல்லது குழந்தைகளால் விரைய செலவா. ஐந்தாம் பாவகம் கெட்டுருச்சுன்னா பிள்ளைகளுக்காகவே பாவம் கஷ்டப்பட்டு 7-8 பிள்ளைகளை பெற்றுக்குவாங்க அந்த காலத்தில். அந்த பிள்ளைகளை கரை சேர்க்கறதுக்காக அவர் அவ்வளவு கஷ்டப்படுவார். ஐந்தாம் பாவகம் உதாரணமாக இந்த கடக லக்கணம். எங்கள் அப்பாவுக்கு இந்த இடத்துல கிட்டத்தட்ட 4-5 கிரகங்கள் இருக்கும். இங்கே வேற பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, இந்த இடத்துல 5-6 கிரகங்கள் இருக்கு. நாங்கள் வந்து ஒரு 7 பேர் மொத்தம். கடைசி வரைக்கும் அவர் ஒரு சைக்கிள் கூட வாங்கி ஓட்ட முடியாமல் போச்சு. சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது. ஐந்தாம் பாவகம் என்பது நம்முடைய கர்மா, முற்பிறவி. அடுத்தது ஐந்தாம் இடம் என்பது நம்மளுடைய கனவுகள். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய ட்ரீம்ஸ்ன்னு சொல்லலாம். ட்ரீம் வந்து கனவுகள், இன்னொன்று வந்து இமேஜினேஷன், கற்பனை. இதெல்லாம் ஐந்தாம் பாவகம். அந்த ஐந்தாம் பாவகம் நம்ம ஜாதகத்துல வலுத்து இருந்தால், வலிமையாக இருந்தால், உச்சம் பெற்று இருந்தால் அவரே நினைத்ததை அடைவார், நினைத்ததை நடத்தியே முடிப்பவர் அவரே.
ஆக இதெல்லாம் ஒரு ஜாதக ரீதியாக வைத்து நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு அன்னைக்கு உங்க 5ஆம் பாவகம் எப்படி இருக்குன்னு நாங்க சொல்லுவோம். நினைச்சதெல்லாம் சாதிச்சிட்டாரு சார், நினைச்சது பூரா நடந்துருச்சு சார் அப்படின்னா 5ஆம் பாவாதிபதி நன்றா இருக்கணும். சரி, 5ஆம் பாவாதிபதி கெடும் பொழுது ஃபர்ஸ்ட் நீசம் என்னன்னா 5ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்போ உதாரணத்துக்கு இந்த 5ஆம் வீட்டுக்கு அதிபதி, சரிங்களா? இது வந்து இந்த குரு, அது போய் டோட்டலா நீசமாகி நிற்கிது. அஞ்சு குடையவன் போய் நீசமாக இங்க நிற்கிது. ரைட். அடுத்தது 6, 8, 12 இருந்தால் 5ஆம் பாவாதிபதி அட்டமாதிபதி சேர்க்கை, உடனே லவ் பிரேக்கப் ஆகுது. காதலிக்கிறோம், அது வந்து நமக்கு சரியா செட் ஆக மாட்டேங்குது 5ஆம் பாவம். அதுக்கு என்ன செய்யலாம்? காதலிக்காம விட்டுறலாமா? ஜாதகத்தை முதல்ல பாருங்க. உங்களுக்கு பிடித்த அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை அணுகி இங்க பாருங்க. ஏன்னா இப்போ இந்த யூடியூப் வந்ததுனால என்ன மாதிரி பல ஜோதிடர்களும் இலவசமாக உங்களுக்கு ஜோதிடத்தை யூடியூப் மூலமாகவே சொல்லி கொடுத்து வருவதனுடைய காரணம் என்னவென்றால், இதை ஜோதிடம் பல இந்த காலகட்டங்களில் அச்சுறுத்தப்பட்டும் பயமுறுத்தப்பட்டும் பரிகாரங்கள் என்ற போர்வையிலே இது தடமாறி சென்று கொண்டிருக்கிற வேளையில் இந்தியனுடைய ஜோதிடத்தினுடைய தந்தை பராசரர் மெத்தடில் இந்த வேதிக் அஸ்ட்ராலஜியாக உங்களுக்கு எப்படியெல்லாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கிறத அழகாக அந்த 12 கட்டத்தில் எளிமையாகவும் அதே நேரத்தில் வலிமையாகவும் அதே நேரத்தில் புரியும்படியாகவும் சொல்லும் பொழுது கிரகத்தை நீங்கள் கிரகித்து கொண்டால், எனக்கு இதெல்லாம் லவ் பிரேக்கப் ஜாதகம், லவ் பண்ணவே இல்லையே, ஆனால் விரும்பிய திருமணம் நடந்தது எப்படி? ரைட், இதெல்லாம் நம்ம போக போக சொல்றேன். ரைட், 6, 8, 12 நின்றாலும் 5ஆம் பாவகத்தில் தீய கோள்கள். இந்த 5ஆம் பாவகம் வந்து இருக்குன்னு வச்சுங்களேன், இதுதான் 5ஆம் இடம்னு வைங்க. 1, 2, 3, 4, 5. இந்த தீய கோள்கள் சனி, ராகு, சந்திரன் இப்படி இருக்கு. இந்த இடத்துல வந்து எப்படிப்பட்ட பிள்ளைகளினால் வரக்கூடிய எதிர்ப்புகள், புரியாத குழந்தைகள், தகப்பனாருடைய தாயாருடைய அறிவை விட குறைந்த அறிவுடைய பிள்ளைகள், 5ஆம் பாவகத்தில் சந்திரன், சனி, ராகு அல்லது கேது போன்ற கிரகங்கள் காதலில் நமக்கு வந்து ஸ்ட்ரகிள் போராட்டத்தையும் நினைத்தது பரியா, நான் நிறைய நினைச்சேங்க சார், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இது எந்த பாவகம்? இதான் 5ஆம் இடம். பூர்வ புண்ணியம் சார், பூர்வீக சொத்து ஆகாதுங்கிறாங்களே, அதுக்கு என்ன லாஜிக்கு? இதுதான்.
இந்த லக்கணத்துக்கு விரையாதிபதி ஐந்தில், ஐந்தில் சனி பிளஸ் ராகு. பூர்வீக சொத்து முன்னோர்கள் அவங்க கொடுத்தது. அந்த இடத்துல பாருங்க, கேஸ் இருக்கு, பிரச்சனை இருக்கு, கண் திருஷ்டி இருக்கு, பொறாமை இருக்கு. அவங்க தோட்டம் நல்லா விளையுது, எங்க தோட்டம் நல்லா விளையுது, அவங்க தோட்டம் விளைய மாட்டேங்குது, அதனால அவங்க எங்களை பொறாமைப்படுறாங்க. இதெல்லாம் எங்கிருந்து வருது சார்? எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய கோள்கள் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எதிரிகள் வேறு யாருமே கிடையாது. உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பங்காளிகள் தான். இதுதான் பூர்வ புண்ணியம் கெட்டுப்போன ஜாதகம். அப்ப முன்னோர்கள் கொடுத்த சொத்தை ஆறை நூறாக்கும் பொழுது உங்களுடைய பங்காளிகளுக்கு அந்த நூறை ஆறாக்கி வச்சிருப்பாங்க. அவங்களுடைய பொறாமை வருதா இல்லையா? அதனாலதான் நீங்க அங்க பூர்வீகத்துல வேண்டாம், ஏதோ கொஞ்சம் ரேட்டு கம்மியா இருந்தாலும் கொடுத்துட்டு பேசாம வேற பக்கம் போய் இருங்க அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி இந்த ஐந்தாம் பாவகத்துல எதிரணியான சனி பிளஸ் ராகுலாம் இருந்ததுன்னா நினைத்தது நடக்கவில்லை, நடப்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள், இதான பரிகாரம். சார் நான் இதுவாக வரும்னு நினைச்சேன், அப்படி வரும்னு நினைச்சேன், இப்படி வரும்னு நினைச்சேன். எல்லாருக்கும் உங்களுக்கு வந்து உரிமைகள் இருக்கிறது. அவரவர் தன்னுடைய எதிர்காலங்களை பற்றி கனவு காண்பதற்கு கனவுகள் மெய்ப்பிக்கப்பட வேண்டும். கனவு மெய்ப்பிக்கப்படவில்லை என்றால் அதற்கு காரணம் ஐந்தாம் பாவகம் கெட்டிருக்கணும். ஐந்தாம் பாவகம் கெடுதல் என்பது நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் ராகு சந்திரன், கேது சந்திரன், சனி சந்திரன் அல்லது ஐந்தாம் பாவாதிபதி 12இல், 12 குடையவன் ஐந்தில் பரிவர்த்தனை, 5 குடையவன் 8 குடையவன் பரிவர்த்தனை, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா டோட்டலா அவருடைய ஜாதகருடைய எண்ண அலைகள், சிந்தனா சக்திகள், இமேஜினேஷன்ஸ் கற்பனை, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்ப்புகள், அதே மாதிரி காதல், பிள்ளைகள், பிள்ளைகளினால் முன்னேற்ற மேன்மைகள், பூர்வீக சொத்தினால் நமக்கு ஆதாயங்கள், முன்னோர்களுடைய சொத்து நமக்கு பெனிஃபிட், இது எதுவுமே நமக்கு உடன்பாடாக இருக்காது. இதை புரிந்து கொண்டால் அதுக்கு what is next? புலம் பெயர்வது, வேறு நாடு செல்வது, வேறு ஊர் செல்வது. நேற்று ஒருத்தர் கேட்கிறார், அவர் வந்து அட்டமாதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்து திசை நடக்குது. இதான் எட்டுக்குடையவன் அஞ்சாம் இடத்துல இருக்குன்னு வைங்க, குரு. இந்த குரு திசை நடக்குது. அழகா பிரான்ஸ் நாட்டுல இருக்கிறார், பாண்டிச்சேரியில இருந்து போய் அங்க அழகா அவருடைய பிஸ்னஸ் வேலை வந்து இருக்கு. அவரு பார்த்தீங்கன்னா இந்த நல்ல பையன், தனுசு ராசியும் கூட.
அழகாக என்ன சொல்றாருன்னா, இப்போதைக்கு நான் வந்து அங்கே இருக்கிற வாழ்க்கை எனக்கு அவ்வளவு மன விருப்பம் இல்லை, பூர்வீகத்தையே மனம் நாடிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல தான் எட்டுக்குடையவன் ஐந்தில் நின்று திசை நடந்தால் பூர்வீகம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் செய்யும்போது நஷ்டத்தை பார்ப்பீர்கள். அதனால நீங்க இப்போதைக்கு வராதீங்க. இதுதான் ப்ரெடிக்ஷன்ஸ், இதுதான் பரிகாரம். என்ன செய்யறது? அழகா மாசமான ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா அங்கே வருமானம் பார்த்துக்கிட்டு இருந்தவர் பாண்டிச்சேரியில் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு பண்ணி, அதுவும் வயசு 30 வயசு கூட ஆகலை. அப்போ என்ன ஆயிடுது? டோட்டலாக அவருக்கு நஷ்டமாகுது. ரைட். இது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதக அடிப்படையில் வந்து அவர் கரெக்டாக சந்திரன் பிளஸ் குரு பிளஸ் சனி அவருடைய ஜாதக அடிப்படையில் உண்மையான லக்கணம் வேற. நம்ம இந்த லக்கணம் போட்டதுனால நம்ம இந்த இடத்துல போடுறோம், நீங்கள் குழப்பிக்காதீங்க. இதில் சொல்கிறது எல்லாமே வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறோம். அவர் லக்கணம் வந்துட்டு கன்னி லக்கணம் வரும், சரிங்களா? அதனால அது வேற. ரைட். அடுத்தது பிள்ளைகள். பிள்ளைகள் என்பது 5ஆம் இடத்தில் ராகு, பேராசை பிடிவாதம் உள்ள பிள்ளைகள். ஐந்தில் யாருக்கெல்லாம் சனி இருக்கிறதோ அவர்களுடைய பிள்ளைகள் தன்னுடைய அறிவை கம்பேர் பண்ணும்போது குறைந்த அறிவு உடையவர்கள். ஐந்தில் கேது இருக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் புத்திர தோஷம் என்று ஏன் சொன்னார்கள் என்றால், நம்மளுடைய சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். சரிங்களா? ஆக பூர்வ புண்ணியம், புத்திரம், அதே மாதிரி நம்முடைய கனவுகள், அதுக்கு அடுத்தது நம்முடைய கற்பனைகள், இவை அனைத்தும் நமக்கு நிறைவேறாமல் போகக்கூடியது. 5ஆம் பாவக ரகசியங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒண்ணு, அந்த பாவகம் கெடக்கூடாது, அந்த பாவகத்தில் தீய கோள்கள் இருக்கக்கூடாது, அந்த பாவகத்தினுடைய திசைகள், திசாநாதன் 5ஆம் பாவாதிபதி 6, 8, 12 மறைஞ்சு திசை நடக்குதுன்னு வைங்களேன். இந்த அஞ்சுக்குடையவன் லக்கணம் அவரு 5ஆம் பாவாதிபதி யார் அப்படின்னா குரு. இந்த குரு 8ஆம் இடத்துல நின்று திசை நடக்குது, ஆட்சி பெற்றிருக்கு. 8 குடையவன் 8இல் விபரீத ராஜயோகம், அதெல்லாம் செகண்டரி. முதல்ல 5 8ல போய் கெட்டு போச்சு. ரைட். 5 குடையவன் 12ல வந்து உச்சம் பெற்றிருக்கு சார். உச்சம் பெற்று என்ன பண்றது? விரை சாணத்துல போய் உச்சமாகுது, லாஸ். இவர் பாட்டுக்கு பூர்வீகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு விவசாயினாக்க காசை போட்டுக்கிட்டே இருப்பார். அது பாட்டுக்கு நல்லா வாழையை போடுவார். வளர்ந்து குலதள்ளுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா காத்தடிக்கும், அப்படியே சாயும். ஆக நமக்கு 5th house imaginations, எதிர்பார்ப்புகள். நான் ஒன்றை விதைத்தால் எனக்கு 100ஆக திரும்பி வரும் என்பது. அதன் பிள்ளைகள், பிள்ளைகளை பெற்றுக்கொண்டால் பிள்ளைகள் மூலம் நம் வாழ்க்கையில மேன்மை அடையலாம் என்ற எதிர்பார்ப்புகள். அதே மாதிரி நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் டோட்டலாக நமக்கு ஆப்போசிட்டாக வருகிறது என்றால் அதுதான் 5ஆம் பாவகம் கெடுதல். ஒவ்வொரு ஊருக்கும் தகுந்த மாதிரி அவரவர் ஜோதிடர்கள் அனுபவம். இப்போ கொங்கு மண்டலத்துல பூர்வீகமே உனக்கு ஆகாது, வில்ல பேருன்றுவாங்க.
வேற எதுவுமே இல்லை. அவர்களும் புலம்பெயர்ந்து காட்டிலிருந்து தோட்டத்திலிருந்து நகரத்திற்கு வந்து வீடு கட்டி வாழ்ந்து பழகியதால் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதே மதுரையில், இதே தஞ்சை மண்ணில் பூர்வீகத்தெல்லாம் விட்டுட்டு வந்துருங்க என்ன வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்போ அந்த சைடு எஃபெக்டை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயார். அதனால பிள்ளைகளை கவனிக்கணும், முன்னோர்கள் சொத்துக்களை கவனிக்கணும், நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்ப்புகளை கவனிக்கணும், நம்மளுடைய கற்பனைகளை கவனிக்கணும். நமக்கு ஐந்தாம் பாவங்கிறது நம்முடைய பிராப்தம், அதாவது முன் ஜென்மத்தில் உள்ள நாம் செய்த நல்ல தீய செயல்கள், அதனுடைய விளைவுகள், சஞ்சித கர்மம், அதனுடைய பிரதிபலிப்பு பிரார்த்த கர்மம். இந்த ஐந்து விஷயங்களை நாம் மன நிறைவு கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஜோதிடர்களுக்கும் ஐந்தாம் பாவகம் அவங்களும் கெட்டிருந்ததுன்னா அதே நிலைமை தான். எனக்கு ஐந்துல சனி, அஞ்சுல சனி, முன்னோர்கள் சொத்து அங்கே இல்லை, நான் அதை விட்டு வெளியில வந்தால் ஐந்தில் சனி, பிள்ளைகளிடம் நாம் எதுவும் எதிர்பார்ப்பதில்லை. இதாங்க பரிகாரம். உங்களை நீங்கள் நம்புங்கள், தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துங்கள். ஒன்னாம் பாவகம் சொல்லும் ரகசியம் என்ன? உங்களுடைய திட்டம், திறமை, திட்டமிடுதல். இரண்டாம் பாவகம் சொல்லும் ரகசியம் என்ன? உங்களுடைய பேச்சு, செல்வ நிலைகள், கொடுக்கல் வாங்கல். மூன்றாம் பாவகத்தினுடைய ரகசியம் என்ன? வீர தீர தைரிய பராக்கிரமத்தினுடைய தன்மைகள். நான்காம் பாவக ரகசியம் என்ன? எந்த மாதிரியான சுகங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள், எந்த மாதிரியான சுகங்கள் கிடைக்காது, எந்த மாதிரி சுகங்கள் கிடைக்கும். ஐந்தாம் பாவகத்தினுடைய ரகசியங்கள் என்ன? உங்களுடைய பிள்ளைகள்னாலேயோ முன்னோர்கள் சொத்துக்கள்னாலேயோ உங்களுடைய ட்ரீம் கனவுகள் மூலமாகவோ என்ன அடைவீர்கள் அல்லது அடைய மாட்டீர்கள் என்பதை மிக அழகாக தெரிந்து கொண்டீர்கள். நாளை எதிரிகளினால் நன்மையா, எதிரிகளால் தீமையா, கடன் மூலம்தான் உயர்வா, நோய்த்தன்மையாகவே வாழ்ந்து விடுவோமா என்ற வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வருங்கால ஜோதிடர்களை, சோதிட ஆர்வலர்களை, என்னுடைய வாடிக்கையாளர்களை ஒரு விஷயங்களை எளிதாக சொல்லி அதே நேரத்தில் வலிமையாக உங்களிடம் புகுத்தும் பொழுது மிக அழகாக அதை அறிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு டேக் டைவர்சன், மாற்று பாதையை நோக்கி செல்வீர்களானால் வாழ்வில் வளம் பெறலாம் என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.